நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். பிறருக்கு நல்லது செய்தலை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பிறருக்கு கெட்டது செய்தலை செய்யாமல் இருப்பதே நல்லது. தமிழ்நாட்டில் பல ஊர்களில் பல கல்விச்சாலைகளை கட்டி திறந்து மதிய உணவு கொடுத்து தமிழர்களை படிக்க வைத்து கல்வியாளர்களாக ஆக்கிய காமராஜரைப் போல் நல்லது செய்யாவிட்டாலும், தமிழ்நாட்டில் பல ஊர்களில் பல சாராயக் கடைகளை திறந்து மதுவை விற்று தமிழர்களை குடிக்க வைத்து குடிகாரர்களாக ஆக்கிய சில கட்சிகளின் தலைவர்களைப் போல் கெட்டது செய்யாதீர்கள். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.